Welcome back to the channel. தோனிக்கு இவ்வளோ ஹேட்டர்ஸ் இருக்காங்கன்றது நேற்று மேட்சுக்கு அப்புறம் தாங்க சீரியஸாக எனக்கே தெரிய வந்தது. ஏன்னா இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவர் மேலே இருக்க காண்டை வந்து கொட்டி தீர்த்துக்கிட்டு இருக்கானுங்க. அதாவது எப்படா கீழே விழுவார், ஏறி அடிக்கலாம்னு சொல்லிட்டு காத்துக்கிட்டு இருப்பாங்களே. ஸோ அவங்க எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா சரியான சான்ஸாக நேற்று அமைஞ்சிச்சு. ஸோ அதை வச்சு பார்த்தீங்கன்னா ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்டர்நெட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வைரல். தோனியை பார்த்தீங்கன்னா செல்ஃபிஷ்னு சொல்லிட்டு ட்ராக் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதை பற்றின டீட்டெயில்டான வீடியோ தான் இந்த வீடியோ இருக்கும் போது. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நேற்று உண்மையிலே தோனி பண்ணது செல்ஃபிஷா இல்லை அது வந்து கேமுக்காக தான் பண்ணாரா அப்படின்றத டீட்டெயிலாக பார்த்தலாம். வாங்க வீடியோ போகலாம். நேற்று மேட்ச் ஒரு ஒஸ்டான மேட்ச் தான். அதாவது சிஎஸ்கேக்கு ஒஸ்டான மேட்ச். ஏன் அப்படி சொல்றேன்னா, நம்ம ஜெயிக்கிறது தோக்கிறதெல்லாம் விட்டது இல்லைங்க. ஆனால் ஒரு எப்படி சொல்றது, தீபக் சாருக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பால் தான் போட்டார், அதுக்கப்புறம் காலி ஆள். அது மட்டும் இல்லாமல் தேஷ்பாண்டேக்கு உடம்பு சரியில்லை, பத்திரானாக்கு இன்ஜுரி. ஸோ இவங்க எல்லாருமே இந்த மாதிரி வந்து வெளியே போனதால நம்ம டீம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கொலாப்ஸ் ஆயிடுச்சு. ஸோ போலிங் எப்படி வந்து நம்ம ருத்ராஜ் வந்து அவங்கள வச்சு டேக்கிள் பண்ண போறாரு அப்படின்ற மாதிரி தான் எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. கமெண்ட்ரியில் கூட அதான் சொல்லிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா கண்டெயின் பண்ணாங்க. பட் என்னதான் இருந்தாலுமே நம்ம அடிச்ச ஸ்கோரும் கம்மி தான். ஸோ அந்த ஸ்கோரை வந்து பார்த்தீங்கன்னா டிஃபெண்ட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தான். ஏன்னா பஞ்சாப்ல பார்த்தீங்கன்னா ஹிட்டர்ஸ் இருக்காங்க. ஸோ அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா டேக்கிள் பண்ணுறதுக்கு சரியான பவுலர்ஸும் இல்லாததுனால பத்திரானா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், இருந்திருந்தாருன்னா கண்டிப்பாக மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு டர்னிங் இருந்திருக்கும். பட் ஆனால் எதுவும் எந்த விதமான திருப்பு முனையுமே நம்மளுக்கு இல்லை. ஈஸியாக பார்த்தீங்கன்னா பஞ்சாப் கிங்ஸ் வந்து வின் பண்ணிட்டாங்க. ஸோ இதெல்லாம் வந்து மேட்ச் சம்மரி. ஸோ அதை விட்டு தள்ளுவோம். ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாவது இருபதாவது ஓவரில் வந்து ஒரு விஷயம் நடந்தது. என்னன்னா தோனி வந்து களத்தில் உள்ள வந்தார். ஸோ அந்த சமயத்தில் உள்ள வந்தபோது அவருக்கு பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாவது ஓவரில் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு படலை மாட்டல. ஆனால் இருபதாவது ஓவர் ஃபர்ஸ்ட் பாலில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஃபோர் அடிச்சார். ஃபர்ஸ்ட் ஒய்டு, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் ஒன்று அடிச்சிட்டாரு. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து சரியாக மாட்டலை, ஒரு ரெண்டு மூணு டாட் எடுத்துட்டாரு. அதில் வந்து மூணாவது டாட் ஒன்று எடுக்கும் போது என்ன பண்ணிட்டாருன்னா மிச்சல் வந்து பார்த்தீங்கன்னா டாட் மீன்ஸ் அவர் வந்து அடிச்சிட்டார் தோனி. பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா மிச்சல் வந்து ரன் ஏறிட்டாரு. தோனி வந்து வேணா வேணான்னு சொன்னார். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இவர் போயிட்டு அந்த பக்கத்தில் இருக்க ரீச்சே டச் பண்ணிட்டாரு. இருந்தாலும் தோனி வந்து திரும்பி போ அப்படின்றனால திரும்பி ஓடி வந்துட்டார். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டும் ஓடுற கணக்கு அது. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிச்சலுக்கு வந்து கொஞ்சம் வருத்தங்கள் கண்டிப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னு நான் சொல்லலை. பட் என்னதான் இருந்தாலுமே தோனி வந்து கூப்பிடவே இல்லை, கால் கொடுக்காம இவர் தான் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ரீச் ஏறிட்டாரு. ஸோ தோனி வந்து அவரோட மைண்ட் செட் என்னன்னா நம்மளால அடிக்க முடியும் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட்ல இருக்காரு. ஆக்சுவலாக மிச்சல் வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு நம்மளுக்கு வந்து மிச்சல் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே முன்னாடி இறக்குவாங்க. இந்த மேட்ச்சில் ஆக்சுவலாக இறக்காதது காரணம் என்னன்னா போன மேட்சை பார்த்தீங்கன்னா அதிகமான பால் எடுத்துக்கிட்டாரு அவர் வந்து ஃபிஃப்டி அடிக்கிறதுக்கு. ஸோ ரொம்ப கஷ்டப்பட்டார். கடைசி சமயத்தில் அவரால் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு உடனே எல்லாம் அடிக்க முடியல. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா தோனி வந்து அவருக்கு ஸ்ட்ரைக் கொடுக்காம இவரே வச்சுட்டு இருந்தார். இதை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே இப்போ குறையா சொல்லிட்டு இருக்காங்க. என்னன்னா செல்ஃபிஷ்னஸ், அதாவது அவரு ஸ்கோரை வந்து ஏற்றணும், அவரை பார்த்தீங்கன்னா எல்லாம் பேசணும், அவரை பற்றி பெருமையாக பேசணும் அப்படின்ற ரீசனுக்காக அவர் இருந்து அடிக்கணும்னு வெயிட் பண்ணாரு. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அவரால் ஒரு சிக்ஸ் தான் அடி அடிக்க முடிஞ்சது அந்த ஓவரில். பட் இருந்ததா இருந்தாலும் ஒரு மொக்க வாங்கிட்டார், செல்ஃபிஷ் தான் அவர் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா போட்டு பயங்கரமாக ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு என்ன புரியலனா அந்த மனுஷன் நம்ம நாட்டுக்கோசமும் சரி நம்ம சிஎஸ்கேக்காகவும் சரி எவ்வளோ பண்ணியிருக்காரு. ஸோ ஒரு லெஜெண்டை இந்த அளவுக்கு அசிங்கப்படுத்த முடியாது. அவர் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி ஐபிஎல் சீசன் இதுதான், ஓகேங்களா. இதுக்கப்புறம் அவர் கிரிக்கெட் விளையாட போகிறதில்ல. ஸோ அப்படின்னும் போது இந்த வருஷத்தில் இருக்க ஒவ்வொரு கேமையுமே அவர் என்ஜாய் பண்ணி விளையாடணும்னு நினைக்கிறாரு. ஸோ யாரையும் பார்த்தீங்கன்னா தட்டி விட்டு மேலே வந்து அவர் எங்கே போக போறாரு? அவர் என்ன இந்தியன் டீமுக்குள்ளே திருப்பி போக போறாரா, இல்லை வந்து சிஎஸ்கேக்கு திருப்பி கேப்டன் எல்லாத்தையுமே இவராக தான் விட்டு கொடுத்துட்டு வந்திருக்காரு. ஸோ அப்படிப்பட்ட மனுஷனை போயிட்டு செல்ஃபிஷ் அப்படின்ற மாதிரி டேக் பண்ணி ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்களா, இவங்கெல்லாம் என்ன சொல்றதுனே தெரியல. சீரியஸ்லி அதை பார்க்கும்போது ரொம்பவே கஷ்டமா இருந்ததுங்க. ஏன்னா தோனி ஆஸ் அ தோனி ஃபேனா, நான் தோனி ஃபேன் தான் இல்லைன்னு நான் சொல்ல, பட் தோனி ஃபேனாக இருந்தாலும் சரி, வெளியில இருக்க ஒரு ஜென்ரல் ஒரு ஆடியன்ஸாக இருந்தாலும் சரி, இந்த விஷயத்தை பார்க்கும்போது கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா அவர் அவ்வளோ பெரிய லெஜெண்ட்.
அந்த லெஜெண்டை வந்து ஒரு சில்லி ஒரு ஒரு சிங்கிள் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்காததுக்காக இந்த அளவுக்கு கேவலமாக பேசுகிறாங்க. அவர் செல்ஃபிஷாக இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓடினாலும் சரி, அவர் வந்து ஐம்பது அடித்தாலும் சரி, நூறு அடித்தாலும் சரி, அவருக்கு ஏதாவது டே அவருக்கு ஏதாவது இதுக்கு மேலே ஏதாவது வரப்போதான்? ஏன்னா அவள் தான் முடிஞ்சிட்டு, அவரோட எரா வந்து முடிஞ்சிருச்சு. அப்படி இருக்க மனுஷனை பேருக்காக இப்போ இந்த மாதிரி வேலைலாம் பண்ணுறாரு, சில்லியாக பண்ணுறாரு, செல்ஃபிஷாக பண்ணுறாரு அப்படின்ற மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா டேக் பண்ணி ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்களே. சீரியஸ்லி பார்க்கும்போது ரொம்பவே கஷ்டமாக இருந்ததுங்க. பட் இருந்தாலும் தோனி ஃபேன்ஸும் விட்டு கொடுக்கல. அவங்கள பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பார்த்தீங்கன்னா திருப்பி திட்டி தீர்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு வார் மாதிரி தான் போயிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ட்விட்டரில் வந்து தோனிக்கு சப்போர்ட்டாகவும் அகேன்ஸ்டாகவும் பார்த்தீங்கன்னா களம் வந்திருக்காங்க. இதில் எனக்கு எனக்கு என்ன புரியலனா, தோனிக்கு இவ்வளோ ஹேட்டர்ஸ் இருக்காங்களா அப்படின்றது நேற்று மேட்சுக்கு அப்புறம் தாங்க தெரியுது. அந்த மனுஷன் எப்போ விழுவார்னு எல்லாம் காத்துட்டு இருந்தாங்க போல. நேற்று இந்த சம்பவம் நடந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து இதாண்டா சான்ஸ் விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அடி அடின்னு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரோஹித் சர்மா கூட கம்பேர் பண்ணி போடுறாங்க, விராட் கோலி கூட கம்பேர் பண்ணி போடுறாங்க. எனக்கு என்னன்னா இவங்க எல்லாரையும் வளர்த்து விட்டதே நம்மால் தான். ஸோ அவரை போய் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றின உங்களுக்கு கருத்து வந்து மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. எனக்கு இதை பார்க்கும்போது ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. சீரியஸ்லி தோனி ஃபேனாக இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, இந்த மாதிரி ஒரு லெஜெண்டை வந்து இவ்வளோ சில்லியான ரீசனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரோல் பண்ணுறது கஷ்டமாக தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு தலை இதெல்லாம் பெருசாக எடுத்துக்க போகிறதில்ல. ஏன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கேமையும் என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறாரு. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா வந்து அவர் ஆடுறது மூலியமாக பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸ் வந்து அங்கே கிரவுண்டில் ஆக்டிவாக பார்க்குறாங்களே, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்குது. ஃபஸ்ட்டு டூ மேட்சஸ் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே வின் பண்ணிருச்சு. பட் வின் பண்ணாலுமே அங்கே வந்தவங்களாம் என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் வந்து இப்போ கேம் வின் பண்ணிட்டோம், பட் இருந்தாலும் தோனியை பார்க்க முடியல, நான் இவ்வளோ காசு கொடுத்து டிக்கெட் எடுத்து வந்ததே பார்த்தீங்கன்னா தோனியை பார்க்கறதுக்கு தான். ஸோ அந்த மனுஷனை பார்க்க முடியல, வின் பண்ணாலும் கொஞ்சம் வருத்தத்தோடு தான் போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஆனால் அதுக்கப்புறம் மேட்சஸில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தோத்துட்டோம், இருந்தாலும் தோனி வந்து எங்க அடிச்சாரு, அதுவே எங்களுக்கு போதும் அப்படின்ற ரேஞ்சுக்கு தான் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருமே சிஎஸ்கே ஃபேன்ஸ் வந்து கிரவுண்டுக்கு வந்து அதிகமாக போயிட்டு இருக்காங்க. இப்போ மோஸ்ட்லி இப்போ வர ஃபேன்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா தோனிக்காக மட்டும்தான் வராங்க. ஃபிஃப்டிக்கு மேலேயே பார்த்தீங்கன்னா தோனிக்காக மட்டும்தான் வராங்க. இன்ஃபேக்ட் வந்து தோனி அடுத்த சீசன் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த க்ரௌட் வந்து கண்டிப்பாக குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எந்த ஒரு டீமுக்குமே இல்லாத ஒரு கிரேஸ் வந்து சிஎஸ்கேக்கு இருக்கிறது காரணம் கண்டிப்பாக தலை தான். ஸோ அப்படின்னும் போது அவரை பார்க்கறதுக்கு எல்லாம் வராங்கன்னா அவர் வந்து ஆடுறது தப்பே இல்லை. அவர் ஒரு நாலு பால் எக்ஸ்ட்ரா எடுத்தால் கூட சரி, அவரை அடித்தாலும் சரி அடிக்கலனாலும் சரி வந்து என்ஜாய் பண்ணுறாங்க, அவர் ஆடுறதை பார்க்குறாங்க, அவங்களுக்காக ஒரு விஷயத்தை வந்து அவர் பண்ணுறாரு, நான் அடிக்கிறேன் நீங்கள் பாருங்க அப்படின்ற மாதிரி. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் எடுக்காதெல்லாம் ஒரு பெரிய குத்தமாக கொண்டு வந்து இங்கே பேசிட்டு இருக்காங்க. எனிவேஸ் அவங்க பேசினா பேசிட்டு போடும், அது வேற விஷயம். பட் ஆனால் இவ்வளோ ஹேட்டர்ஸ் இருக்காங்களே, தோனியை பிடிக்காம இவ்வளோ பேர் இருக்கானுங்களே, இவ்வளோ நாள் தூங்கிட்டு இருந்திருக்கானுங்களே, ஸோ அவங்களுக்குலாம் நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Bye bye. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.